சிங்கம் இருக்கிறதுங்கிற எதை வச்சு சொல்றேன்? இவருடைய வீரத்தை பார்த்துட்டு சொல்றேன். அது என்ன வழங்குன்னு, சிங்கத்துக்கு எப்படி வீரம் இருக்கிறதோ அந்த மாதிரி இவருக்கு வீரம் இருக்குது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், செத்தவன் எப்படி கேட்க மாட்டானோ அந்த மாதிரி இந்த செத்து போன பணங்களுக்கு உன்னை கேட்க செய்ய முடியுமா? அதான் உதாரணம் காட்டுறான். காபிர்களை செத்தவர்களுக்கு உதாரணம் காட்டுகிறான். எதுல உதாரணம் காட்டுகிறான்? செத்தவனுக்கு விளங்காது இல்லையா, அந்த காது கேட்காது இல்லையா? அப்ப செத்தவனுக்கு காது கேட்காது என்று சொல்வதை விட உசுரோடு உள்ளவனை பார்த்து இந்த மாதிரி பணங்களும் கேட்குமா என்று சொன்னால், உங்க Tamil ல சொன்னால் அதற்குமார்களை கொண்டு கேட்க வேண்டாம். உங்கள் Tamil மொழி பண்டிதர்கள்ட்ட இப்படி ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் கேளுங்கள், உள்ளடக்கம் இருக்கான்னு கேளுங்கள், உங்கள் பள்ளிக்கூட வாத்தியார்ட்ட கேளுங்கள். ஒரு மொழியை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை விளங்காத காரணத்தினால்தான் தஸ்மீ மானியெல்லாம் படித்திருப்பார்கள், Bayan பண்ணியெல்லாம் படித்திருப்பார்கள். தஸ்மீகளை சொல்லும் அவ்வளவு அந்த கருத்தை இன்னும் அழுத்தமாக சொல்லும். இது படித்து சொல்ல வேண்டிய தேவையில்லை, சாதாரண மனிதர் புரிந்து கொள்ளலாம். அடுத்து என்ன சொல்றார்கள்? அல்லாஹ் வந்து எல்லாருக்கும் அந்த சக்தியை கொடுத்து விட்டான். ஆதாரம் இருக்குமா? ஆதாரம் இருக்கிறார், Quran ல இருக்கிறது. என்ன Quran ல இருக்கிறது? இன்னமா வலியுக்கும், உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ். ஒன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டான். ஒரு ரசூலுஹு, ரெண்டாவது ரசூலு சொல்லிட்டான். மூணாவது வல்லதீன ஆமனு, மூமின்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப அல்லாஹ் சொல்றான், நமக்கு உதவி செய்யறது யாரு? அல்லாஹ், ரசூலு, மூமின்கள், அல்லாஹ்கள் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான பயன் எடுத்து வைக்கிறாங்க. முதல்ல இந்த வசனம் இறங்குதுல அந்த முதல்ல ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இன்னமா வலிக்கும் உங்களுடைய உதவியாளர் அல்லாஹ் சொல்றானே, அந்த உங்கள் யார்? உங்கள் பேசுறாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நம்மளுக்கு அந்த வார்த்தை வருது, உங்களுடைய உதவியாளர் அல்லாஹ் சொல்றாங்க. உங்கள் யார்? சஹாபாக்கள். அப்ப உங்களுடைய உதவியாளர் மூமின்கள்னா இந்த சஹாபாக்கள் வேற மூமின்கள் இருந்தாங்களா? உங்களுடைய உதவியாளர் அல்லாஹ், உங்களுடைய உதவியாளர் ரசூலு, உங்களுடைய உதவியாளர் மூமின்கள். மூமின்களை பார்த்து சொல்றான், அவங்களா அப்ப இருந்த மூமின்கள். அப்ப மூமின்களே, மூமின்கள் உங்களுக்கு உதவியாளர் அர்த்தம்? மற்ற ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி காகிதம் நம்பி ஏமாந்து போயிடானே அர்த்தம். சாதாரண ஒரு அர்த்தம். ஏப்பா நீ அவனை போய் நம்பிக்கிட்டே முனாஃபிக்கை துணைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிற, உன்னை அழித்து ஒழிக்கிறதுக்கு நினைக்கிறான். மூமினுக்கு மூமின் தானே உதவியா இருக்கணும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுற மேட்டர் பேசுகிறதா? அல்ல சகாபாக்களை கூப்பிட்டு செத்து போன ஆளுக்கு தான் உங்களுக்கு உதவி செய்வாங்க அதுக்கு சொல்லப்படுதா? மூமின் தான் யாரு? சகாபாக்கள் மூமின் இல்லையா? பின்னாடி என்ன வருது மூமினுக்கு? அக்காமுசலா தொழுகை நிலைநாட்டுவார்களே அந்த மூமின் நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப சில பேர் வந்து காவிர்கள் சில பேர் உற்ற நண்பர் ஆக்கியிருந்தாங்க, தொழில்துறைக்காக வேண்டி, மக்காவுடைய சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக வேண்டி. அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், அப்படி செய்யாதீங்க. இன்னொரு அடிப்படை நினைக்கிறேன். அப்ப அல்லாஹ்வோட சேர்த்து வந்திருக்குற உங்களுக்கு உதவியாளர் அல்லாஹ், அப்புறம் ரசூல், அப்புறம் மூமின்கள், மூணு சமமா தானே வந்திருக்குது. இது அவர்களுக்கே தெரியும், அவங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். அவங்க இப்ப புரிந்திருப்பார்கள் நம்ம பாத்தில இருக்கிறோம் என்று. இந்த இடத்துல வந்துட்டு இப்படி பேசி ஆகணும் இல்லையா, அதுக்கு பேசுறாங்க. ஒரு வார்த்தையில உதாரணமாக உதாரணம் சொல்லுவோம், அல்லாஹ் செலவாத்து சொல்லுவாங்க, இன்னல்லாஹு மலாயிகத்து யுஸல்லூன. அல்லாஹ் மலக்கு செலவாத்து சொல்றாங்க, நம்ம அர்த்தம் செஞ்சுட்டு போயிடும். செலவாத்து என்னங்க? இறைவா அருள் புரிவாயாக அர்த்தம், சரியா? அவன் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது அர்த்தம், இறைவா அருள் புரிவாயாக. அல்லாஹ் இதை சொல்றான். அப்ப அல்லாஹ் வந்து அல்லாஹ் அருள் புரிவாய் வேற ஒரு ஆள்கிட்ட கேட்கிறானா? அல்லாஹ்வோடு அருள் செய்வான் என்ற வார்த்தையை சேர்த்தால் அவனுடைய தகுதிக்கேற்ப அருள் செய்கிறான் என்று அர்த்தம் செய்யணும். மலக்குகளோட செலவாத்தை சேர்த்தால் அருளை வேண்டுகிறார்கள் என்று அர்த்தம் செய்யணும் என்று சொல்லி அவர்கள் படித்துக் கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள் படித்திருக்கிறார்கள். இலக்கணத்தை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இந்த பாடங்களை எல்லாம் பாடல் பாடமாக கற்றிருக்கிறார்கள். அல்லாஹ்வோடு சேர்க்கும் போது அல்லாஹ்ங்கிறவன் அவனுக்கு தகுந்தவாறு உதவி செய்வான், ரசூல் அவர்கள் அதுக்கு தகுந்தவாறு உதவி செய்வார்கள், மூமின்கள் அதுக்கு தகுந்தவாறு உதவி செய்வார்கள் என்று அந்த ஆயத்தை யாரை சொல்லுது, எதுக்கு சொல்லுதுன்னு விளங்காம எல்லா மூமின்களையும் போய் கேளுங்க, கோஷிங்க, அவங்களோட அதுக்காக வேண்டிய இருக்கலாம். அப்ப இதை ஒரு நேரத்தை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன பிரச்சனை கேட்டா, ஒரு கேள்வி கேட்டாங்க, யார் நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் உங்களை போன்ற அடியார்கள் என்று இருக்கிறது, அவர்கள் செத்தவர்கள் இருக்கிறதா கேட்கிறார். பதில் சொல்லியாச்சுங்க. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் பதில் சொல்லி சொன்னதுக்கெல்லாம் நம்மளுடைய Tamil அவருக்கு விளங்கலையா அல்லது விளங்கிக் கொண்டு விளங்காத மாதிரி இருக்கிறார் என்று புரியவில்லை. தெளிவாக சுலைமான் அவர்கள் பதில் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? நீங்கள் யாரை அழைக்கிறீர்கள் உங்களை போன்ற அடியார்கள், அவர்களை நீங்கள் அழைத்து பாருங்கள், பதில் தர மாட்டார்கள் என்று பின்னாடி வருது. உசுரோட உள்ளவனுக்கு இந்த வார்த்தை சொல்ல முடியுமா? நீங்க உசுரோட அழைக்க பதில் சொல்ல தர மாட்டானா? பதில் தர மாட்டார்கள் பின்னாடி வருதுல்ல. ஒரு உசுரோட உள்ளவனுக்கு பதில் சொல்றான், அவனை கூப்பிட்டா பதில் தர மாட்டான்னு சொல்லுவானா? அவன் பதில் தருவான். அவன் பதில் தர மாட்டார்கள் ஒரு வார்த்தையை ஒரு ஆப்பு வைக்கிறான், அப்புறம் ஒரு ஆப்பு வைக்கிறான். எவ்வளவு கியாமத்து, கியாமத்து நாள்ல வந்து சிறுக்க நீங்கள் இணைகள் மறுத்துவார்கள் நல்லா. அப்ப துணியா அது மௌத்துல அர்த்தம், செத்த பிறகு அர்த்தம். இப்ப பதில் சொல்ல முடியாத இருக்கிறாங்க. கியாமத்து நாள்ல வந்து என்ன எங்களே கூப்பிட்டீங்க, எங்களே அழைச்சீங்க என்று மறுப்பார்கள் நல்லா சொல்றான். கியாமத்து நாள் இந்த வார்த்தை பதில் தர மாட்டார்கள். இந்த வார்த்தை வழங்க தெளிவா சொன்னதை வழங்குவீங்க நீங்க? அதனுடைய கருத்தை வந்து வழங்கிட மாட்டீங்களா?
சகோதரர்களே சொன்னாங்க, நாங்க ஜீரோல இருந்தோம், இப்ப பெருகிட்டோம். எது மாதிரி தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தூரிசீனா மலைக்கு போகும்போது சிலையை வணங்கக்கூடியவங்க, அந்த காளைக்கல்லை வணங்கக்கூடியவங்க ஜீரோல இருந்தாங்க.
ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் போனப்ப பெருகிட்டாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப வந்தாங்களா? திரும்ப சீரோ காட்டினாங்க. சுன்னத்து வல் ஜமாஅத்தின் ஆலிம்கள் கொஞ்ச காலம் சோர்வடைந்திருந்தார்கள். அப்போது சீரோ பெருகியது, திரும்ப வந்துட்டாங்க, பழையபடி சீரோக்கு வந்துடும் பாருங்க. இந்த விவாதம் அதுக்கு ஒரு ஆதாரம். அப்புறம் சொன்னாங்க, இன்னக்கலா துஸ்மிகள் மூத்தாக அர்த்தம் என்னன்னா, இறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதை போல இதயம் செத்தவர்கள் கேட்க மாட்டார்கள். என்னங்க இது? அல்லாஹ் எவ்வளவு எளிமையா சொல்றா, இன்னக்கலா துஸ்மிகள் மூத்தான். அதுக்கு அர்த்தம் கொடுக்குறாங்க, இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்பதை போன்று இதயம் செத்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள். சரி, அங்க நாம சொன்ன அர்த்தத்தை ஏற்றுக்கொள்றாங்க, இதயம் செத்தவர்கள் சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்றாங்க. ஏற்றுக்கொண்டுட்டு தான் பேச்சு. அவங்க சொல்றபடியே இதயம் இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்பதை போன்று இதயம் செத்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள் அர்த்தம் வைக்கிறதாக இருந்தா லா துஸ்மியோடுதான் இருக்குது, லா துஸ்மியோடுதான் இருக்குது. அப்ப என்ன செய்யணும்? இறந்தவர்களை நீங்கள் செவியேற்க செய்யாததை போல இதயம் செத்தவர்களை செவியேற்க செய்ய முடியாது என்று அர்த்தம் வைக்கணுமே தவிர, இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்பதை போல இதயம் செத்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள் அர்த்தம் சொல்றது மிகப்பெரிய தப்பு. அது கூட புரியல. அப்புறம் சொல்றாங்க, அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு உண்மை தெரியும், ஆனா மறைச்சிருக்கிறாங்க. எங்கள் இதயங்களில் உள்ள சம்பவ நிகழ்ச்சிகளை, மறைவான விஷயங்களை அறியும் சக்தி உங்களுக்கு இருக்கிறதா? அவங்க இதயத்துல இருக்குது எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய சிந்தனைகள் அவங்களுக்கு தெரியும், ஆனா மறைச்சு வைக்கிறாங்க. எங்கள் இதயங்களில் நபிமார்களுக்கு மட்டும்தான் மறைவான விஷயங்களை அல்லாஹ் தஆலா அறிவித்துக் கொடுப்பான் என்று சொன்ன நீங்கள் எங்கள் இதயங்களில் உள்ளதை அறிந்து விட்டீர்களா? அப்புறம் சொல்றாங்க, இன்னமா வலியுக்கும் என்று சொன்ன ஆயத்துக்கு உங்களுடைய உதவியாளர்கள் அர்த்தம் ஆரம்பத்தில் வச்ச ஆளு. அப்புறம் ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, யூதர்களை நண்பர்கள் ஆக்காதீங்க, அல்லாஹ் தான் நண்பன். ஆரம்பத்துல வலின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு உதவியாளர்கள் அர்த்தம் வச்சாலே கடைசியில வாசகத்தை முடிக்கும் போது நண்பர் அர்த்தம் வைக்கிறாங்க. எது அர்த்தம்? உண்மையான அர்த்தம் என்ன சொல்லுங்க? உதவியாளர் அர்த்தமா, நண்பன் அர்த்தமா? முடிவை நீங்க சொல்லணும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இன்னமா வலியுக்கும் சொல்லக்கூடிய ஆயத்துக்கு அர்த்தத்தை நம்ம விளங்கணும். என்ன அர்த்தம்னா, நீங்கள் அப்படின்னு சொன்னா சஹாபாக்களை காட்டுது. அப்ப என்ன அர்த்தம்? சஹாபாக்களின் உதவியாளர் அல்லாஹூ ரசூலே முஃமின்கள். அப்ப நமக்கல்ல அல்லாஹ் உதவியாளர் கிடையாதா? என்னங்க அர்த்தம் இது? இன்னமா வலியுக்கும் சொல்லக்கூடிய ஆயத்து யாரை பற்றி? கும்னா யாரு, நீங்கள் யாரு? சஹாபாக்கள். அப்ப சஹாபாக்களுடைய உதவியாளர்கள் அல்லாஹ் ரசூல் முஃமின்கள் சொன்னா நம்முடைய உதவியாளர்கள் அல்லாஹ் கிடையாதா? அப்ப Thowheed எங்க போச்சு? உண்மையான Thowheed யார்கிட்ட இருக்குது?
அன்பு நண்பர்களே, அவ மையத்து கேட்காது என்பதற்கு ஆதாரம் என்ன? Quran இலிருந்து நேரடியான வசனத்தை தாருங்கள், Hadhees இலிருந்து நேரடியான ஆதாரத்தை தாருங்கள் அப்படின்னு நம்ம ஆரம்பத்தில் வச்சுட்டோம். இதுவரைக்கும் நேரடியான அர்த்தத்தை தரல. இன்னல்லதீன ததுவன மின்தூணில்லாஹி தான் நிக்கிறாங்க. அதுல என்ன இருக்கு? அல்லாஹ் அல்லாதவர்களை நீங்க வணங்குறீங்களே, அவங்க நீங்க அழைச்சா கேட்க மாட்டீங்கன்னு இருக்கு. அது மையத்துக்கு மட்டுமா அப்படின்னு நீங்க சொல்றதா இருந்தா, இந்த வசனம் மையத்துக்கு தான் அப்படின்னு சொன்னா, நான் ஒரு கேள்வி வச்சோம். ஒருத்தன் உயிரா உள்ள ஒரு ஆளை வணங்குறான், அவனுக்கு இது பொருத்தமானு கேட்டோம், பதில் வரல. அங்க பொதுவா தான் இருக்கு, மையத்துலாம் கிடையாது. அதனால மையத்து கேட்காது என்பதற்கு Quran இலிருந்தோ Hadhees இலிருந்தோ இதுவரைக்கும் ஒரு ஆதாரமும் இங்கே தரப்படவில்லை, நிரூபிக்கப்படவில்லை. அடுத்ததாக